ஒரு 10 சேரில் வந்து 100 வயசு, 50 வயசு, 80 வயசு, 70 வயசு அப்படி எல்லாம் உட்கார வச்சுட்டு தாத்தா பாட்டியாக உட்கார வச்சுருக்காங்க. ஆனால் இவனுக்கு நடத்தின மாநாடு வந்து பூத்து கமிட்டி மாநாடு.
Booth committee.
அது ஃபோட்டோஸே வந்தது. கடுப்பாயிட்டார் அவர். என்னையா பண்ணுறீங்க, என்னையா கட்சி நடத்துறீங்க, இன்னும் இப்படி நடந்தால் எப்படி உருப்பட போறீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி கடுமையாக திட்டிட்டு போயிட்டார் அவர். அண்ணாமலையா அவங்க ஹீரோவாக பார்க்குறாங்க, அவர் போகிற இடங்கள்லாம் பார்க்குறாங்க. நயினாரை வந்து ஒரு காமெடி கேரக்டர் தான் அவருக்கு, அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும். ரைட்டா? எச் ராஜா மாதிரி ஒரு காமெடி கேரக்டர் தான். மற்றதெல்லாம் கம்பார்ட்மெண்ட்டு. என்ஜின் வந்து அண்ணாமலை, இதுக்கு வந்து நம்ம ஜக்கி வாசுதேவன் உதவுறாரு. இது வந்து பொருந்தா கூட்டணி. இது யாரோட ஸ்டேட்மெண்ட்டு? எடப்பாடியோட ஸ்டேட்மெண்ட்டு. ஒன்னே ஒன்று பண்ணலாம் இதுக்கு ஆல்டர்னேட்டிவ். எடப்பாடி தான் முதல்வர் வேட்பாளர்ன்றதை அண்ணாமலையே சொல்ல சொல்லுங்க. நீ வந்து கட்டு சோத்துல பெருச்சாளி, ரைட்டா? நீ விட்டா தனி கட்சி ஆரம்பிச்சிருவ, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அதனால தான் உனக்கு எதுவுமே தராமல் வச்சிருக்கோம். நீ இப்போ வந்து மேடையில் எடப்பாடி தான் முதலமைச்சர்னு பேசலைன்னா உன் மேலே கடுமையான நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம். இந்த ஆம்புலன்ஸ் பற்றி எடப்பாடி பேசினது வந்து ரொம்ப தவறு. சாதாரணமாக வரக்கூடிய ஆம்புலன்ஸ் எல்லாத்தையும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஒரு வேலை செய்கிற ஒரு பொண்ணு, அது 8 மாதம் கர்ப்பிணி போல இருக்கு, அதோடு சேர்த்து அடிச்சிட்டாங்க. செங்கோட்டையன் மாதிரி ஒருத்தர் வந்து முதலமைச்சர், அவர் 2.5 வருஷம் அவர் முதலமைச்சர், 2.5 வருஷம் பிஜேபி முதலமைச்சர்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் தோழர் அசீஃப் அவர்களே, வணக்கம்.
கடந்த முறை விஜயினுடைய மாநாடு பற்றி பேசணும், மதுரை மாநாடு. இந்த முறை வந்து அந்த மாநாட்டினுடைய தொடர்ச்சியாக வரார் பாருங்க உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டிற்கு, விஜய் என்ன அப்படின்ற மாதிரி பாஜகவினர் சொன்னாங்க. வந்துட்டு போயிட்டாரு. என்ன நடந்தது, என்ன தாக்கத்தை ஏற்படுத்துச்சு? இன்சைட் இன்ஃபர்மேஷன் சில வருது. அவருடைய வருகை அப்படின்றது இங்கே பாஜகவினர் மீது ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கு உள்துறை அமைச்சருக்கு, அமித்ஷாவுக்கு அப்படின்ற ஒரு தகவல் வருது. என்ன நடந்தது?
அதாவது அவர் முதல்ல வெக்ஸ் ஆனது என்னன்னா, எல்லாம் ஒரு 100 வயசு கிழவிங்களை லைனாக உட்கார வச்சிருக்காங்க. முன்னாடி ஒரு 10 சேரில் வந்து 100 வயசு, 50 வயசு, 80 வயசு, 70 வயசு அப்படி எல்லாம் உட்கார வச்சுட்டு தாத்தா பாட்டியாக உட்கார வச்சுருக்காங்க. ஆனால் இவனுக்கு நடத்தின மாநாடு வந்து பூத்து கமிட்டி மாநாடு.
Booth committee.
டேய், பூத்து கமிட்டியில் என்னடா 100 வயசு கேவி உட்கார வச்சு, இதான் அமித்ஷா டென்ஷன் ஆன விஷயம், பயங்கர டென்ஷன். அப்புறம் ஒரு 10 லைனில் அவங்க உட்கார வச்சுட்டு பின்னாடி சேரெல்லாம் காலி, ஃபுல்லாக காலி. இவங்க நெல்லையில் மாநாடு நடத்துறது எதுக்குன்னா, கன்னியாகுமரியிலேருந்து ஆளுங்களை கூப்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணானுங்க. அங்கே வந்து டப்பு அவுக்கலை இவனுங்க. நெல்லையில் வந்து அவர் தொகுதியில், நயினார் தொகுதியில் அங்கே 100 நாள் வேலையில் இருந்தவங்களை எல்லாரையும் கூப்பிட்டு வந்துட்டார்.
நயினார் நாகேந்திரன்.
கட்டுப்பாயிட்டாரு. ஐயோ, நாங்கள் யூபியில், குஜராத்தில், அங்கே இங்கே எல்லாம் மாநாடு பார்த்துருக்கோம், மாநாடு நடத்தியிருக்கோம், எல்லாம் நடத்தியிருக்கோம். ஆனால் இது முன் வரிசை ஃபுல்லாக ஒரு வயசானவங்களா உட்கார வச்சுருக்கீங்க. அது ஃபோட்டோஸே வந்தது.
ஆமா, போட்டோஸ் வெளில வந்தது.
எல்லாம் வயசானவங்க தான் லைனில் நிற்கிறது, வயசானவங்க உட்கார்றது, இதெல்லாமே ஃபோட்டோஸ் வந்தது. இதை பார்த்தா அவர் முதல்ல இதுவானார். அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நயினார் வீட்டில் டீ பார்ட்டி வச்சாங்க. டீ பார்ட்டிக்கு முருகன் அவுட்டு, தமிழிசை அவுட்டு, வரல. ரைட்டா? எச் ராஜா அவுட்டு, இந்த மாதிரி எல்லாருமே அவுட்டு. நயினாரும் அண்ணாமலையும் தான். அண்ணாமலையை வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டாரு. இழுத்துட்டு போயிட்டு அவங்க வந்து எல்லாம் குழிப்பணியாரம், தட்டை, பயிறு, அது மாதிரி லோக்கல் ஐட்டமாக கொடுத்து அசத்துனாங்க. ஒரு 74 ஐட்டமாக, அதுவே அல்வா உட்பட, திருநெல்வேலினா அல்வா அல்வா அதெல்லாம் உட்பட அசத்துனாங்க.
அல்வா வேற கொடுத்துருக்காரு.
ஆனால் அவர் எதிர்பார்த்தது வந்து எல்லாரும் உட்காருவாங்க, உக்காந்துட்டு ஒரு தமிழக அரசியல் நிலவரம் பற்றி ஒரு பொலிட்டிக்கல் டிஸ்கஷன் வந்து நம்ம பண்ணலாம். அவர் பேசிக்கலி அரசியல்வாதி தானே அவருக்கு அதில் அந்த டிஸ்கஷன்லாம் ஆர்வம். ஆனால் இங்கே பார்த்தா ஒன்றுமே இல்லை, சீனே இல்லை. அந்த மாதிரி ஆரம்பம் கடுப்பாயிட்டார் அவர். என்னையா பண்ணுறீங்க, என்னையா கட்சி நடத்துறீங்க, இன்னும் இப்படி நடந்தால் எப்படி உருப்பட போறீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி கடுமையாக திட்டிட்டு போயிட்டார் அவர்.
இப்ப இவ்வளோ பேர் தவிர்க்கிறதுக்கு காரணம் என்ன? இது தவிர்த்தது யார், யார் வரணும் யார் வரக்கூடாது அப்படின்னு என்ன அப்படின்னு ஒரு ரொம்ப முக்கியமான கேள்வி. ரெண்டாவது, அண்ணாமலை அவருக்கு வந்து இன்னும் ப்ராமினன்ஸ் இருக்குது அப்படின்றத ப்ரூவ் பண்ற மாதிரி தான் அண்ணாமலையை கூட வச்சுக்கிட்டாரா?
ஆமாம், அதாவது ஆக்சுவலாக இந்த மாநாட்டுக்கு அவர் வரும்போதே எடப்பாடி பேசியிருக்காரு. எடப்பாடியை மீட்டிங் பண்ணுற மாதிரி ஒரு ஏற்பாடு இருந்தது, ஓபிஎஸ்ஸை மீட் பண்ணுற மாதிரி ஒரு ஏற்பாடு இருந்தது. ஓபிஎஸ் வழக்கம் போல் நான் வரலன்ட்டார்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
நயினாருக்கு ஃபோன் போட்டால் நயினார் எடுக்கல, என்னை அவமானப்படுத்திட்டாங்க, என்டிஏக்குள்ளவே நான் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ரிபலாக தானே இருக்கார் அவர்.
ஆமா, ஆனா இந்த முறை ட்ரை பண்ணாரா?
அதனால் இந்த முறை கூப்பிட்ருக்காங்க இவங்க, அவர் வரல, அவர் போக மாட்டேன்ட்டார்.
இவங்க கூப்பிட்டுருக்காங்க. ஓகே. உறுதியா இருக்கிறார் ஓபிஎஸ்.
ஆமாம் ஆமாம், உறுதியாக தான் இருக்கார். அது கதையை நான் சொல்கிறேன், பின்னாடி சொல்கிறேன். அவர் உறுதியாலாம் அவரால் இருக்கலாம் முடியாது. ரெண்டாவது வந்து இந்த முறை வந்து எடப்பாடி வந்து பேசியிருக்கார். மீட் பண்ணல, ஆனால் ஃபோனில் பேசியிருக்காரு. ஃபோனில் வந்து மாநாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பேசியிருக்கார். பேசும்போது அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார், சுச்சுவேஷனை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். நம்ம வந்து ஜெயிக்கிறது தாங்க வாய்ப்பு, ஆனால் ஜெயிக்கிறத கெடுக்கிறது வந்து அண்ணாமலை. அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, எங்கள் கட்சியில் இருக்க அதிருப்தியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள எல்லாரையும் ஓரணியில் திரட்டுறாரு. அது இல்லாமல் டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் இவங்களை எல்லாரையும் அவர் ஓரணியில் திரட்டி வச்சிருக்காரு. வச்சுக்கிட்டு இவங்க கூட ரெகுலராக கூட்டம் போட்டு எல்லா வேலையும் பார்க்குறாரு. ஏற்கனவே அதிமுகவுக்கு மைனஸ் வந்து சவுத்தில் முக்குலத்தோர் வாக்குகள் மைனஸ்.
ஆமா.
அந்த வாக்குகளை இவர் குறிவைக்கிறார். போன தடவை நீங்கள் தேர்தலை பார்த்தீங்கன்னா 18% பாஜக வாங்கிச்சு, பாஜக அணி. அதில் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், பாமக எல்லாருமே இருக்காங்க. அதில் ஜான் பாண்டியன் எல்லாமே, கிருஷ்ணசாமி இல்லை, ஜான் பாண்டியன் எல்லாருமே இருக்காங்க. அந்த அணி வந்து ஒரு 18% வாக்குகள் வாங்கிச்சு. இது வந்து எடப்பாடி எதிர்ப்பு அணி, ரைட்டா? 18% வாக்குகள் வாங்கிச்சு. அதே மாதிரி நாங்கள் வந்து பிஜேபி எதிர்ப்பணியாக 20% வாக்குகள் வாங்கினோம்.
ஓ,
பிஜேபி ஆன்டி பிஜேபியா நாங்கள் வந்து 20% வாக்குகள் வாங்கினோம்.
தனித்து போட்டிட்டு அவ்வளவு வாக்குகள் வாங்கணும்.
தனித்து போட்டிட்டு நாங்கள் 20% வாக்குகள் வாங்கினோம்.
ம் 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 ம்
இந்த முறை கம்பைன் ஆகுதுன்னா 20 + 18 எவ்வளோ, 38% வாக்குகள் வந்து வரணும். இந்த வாக்குகளில் 18% வந்து இன்னும் அண்ணாமலையுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஏன்னா அண்ணாமலைக்கு ஒரு சே வந்து சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒட்டுமொத்த பிஜேபியில் ஒரு ஒர்க்கிங் செட்டு வந்து அண்ணாமலை கீழே தான் இருக்குது. அண்ணாமலையை அவங்க ஹீரோவாக பார்க்குறாங்க, அவர் போகிற இடங்கள்லாம் பார்க்குறாங்க. நயினாரை வந்து ஒரு காமெடி கேரக்டர் தான் அவருக்கு, அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும், ரைட்டா? எச் ராஜா மாதிரி ஒரு காமெடி கேரக்டர் தான். அதனால் அண்ணாமலை வந்து பிஜேபியில் இருக்க வாக்குகளையும் ஹேண்டில் பண்ணுறாரு. அது இல்லாமல் அதிமுகவில் இருக்கக்கூடிய அதிருப்தி தலைவர்கள்,
மேனிப்புலேட் பண்றாரு உள்ள பூந்து.
செங்கோட்டையன் உட்பட அதிருப்தி தலைவர்களையும் ஹேண்டில் பண்ணுறாரு.
ம் ம் ம்
அது இல்லாமல் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சரத்குமார் வரைக்கும் ஹேண்டில் பண்ணுறாரு அவர். இவ்வளோ பேர் அவர் ஹேண்டில் பண்ணுறதுனால இந்த ஒரு ட்ரெயின் மாதிரி ஃபார்ம் பண்ணியிருக்காரு. மற்றதெல்லாம் கம்பார்ட்மெண்ட்டு, என்ஜின் வந்து அண்ணாமலை, இதுக்கு வந்து நம்ம ஜக்கி வாசுதேவன் உதவுறாரு, ரைட்டா? இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன். இப்படி ஒரு காம்பினேஷனை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி வந்து அலையன்ஸ் வருவீங்க, அலையன்ஸ் வந்தால் எப்படி ஜெயிப்பீங்க? அவர் நீங்கள் நல்லா பாருங்கள், உங்களை தான் யூஸ் பண்ணுறாரு,
அமித்ஷா பேரை யூஸ் பண்ணி தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு.
யூஸ் பண்ணி தான் எல்லாத்தையும் பண்ணுறாரு.
ம்
நீங்கள் வந்து கூட்டணி ஆட்சின்றீங்க, கூட்டணி ஆட்சி நடைமுறைக்கு ஒத்தே வராது. அதிமுக வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு போனால் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. அது தமிழக வரலாறு. காங்கிரஸும் திமுகவும் 117 117ன்னு போட்டி போட்டு அவங்க தோத்ததாக தான் வரலாறு இருக்குது தமிழ்நாட்டில். கூட்டணி ஆட்சிக்கு தமிழகத்தில் மக்கள் வாக்களிக்கவே மாட்டாங்க. தனித்தனியாக நின்னா கூட ஒத்துப்பாங்க. தனித்த கூட்டணி அமைச்சா கூட ஆட்சி வந்து தனித்துன்னு தான் சொல்லணும். அப்படிதான் ஜெயலலிதா சொல்லியிருக்காங்க, அப்படிதான் கலைஞரும் பண்ணியிருக்காரு. அவர் மைனாரிட்டியாக இருக்கும்போதே தனித்த ஆட்சி தான் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி தான் நடக்கும். நீங்கள் கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறீங்க, நீங்கள் என்ன நோக்கத்துக்காக சொல்கிறீங்கன்னு தெரியல. ஆனால் அதை வந்து அண்ணாமலை யூஸ் பண்ணுறாரு. அது இல்லாமல் நீங்கள் ஒரு கட்டத்தில் வந்து அண்ணாமலை உட்பட எல்லாரும் போய் உங்களை மீட் பண்ணுறாங்க. அதிமுக அதிருப்தி தலைவர்கள்லாம் உங்களை மீட் பண்ணுறாங்க. நீங்கள் பத்திரிகையில் பேட்டி கொடுக்குறீங்க. இது மாதிரி அதிமுகவில் முதல்வர் வேட்பாளர் யாருன்னுன்றதை வந்து தேர்தலுக்கு அப்புறம் முடிவு பண்ணுவோம் அப்படின்னு நீங்கள் ஒரு பேட்டியே கொடுக்குறீங்க. அது இங்கே இருக்கக்கூடிய தினத்தந்தி, தினமலர் 2 பத்திரிகையிலையும் வந்திருக்கு. ஸோ இந்த கூட்டணி சிங்கே ஆகலை, இந்த கூட்டணி ஒட்டவே இல்லை, இது வந்து பொருந்தா கூட்டணி.
பொருந்தா கூட்டணியா இருக்கு.
இது யாரோட ஸ்டேட்மெண்ட்டு? எடப்பாடியோட ஸ்டேட்மெண்ட்டு. பொருந்தா கூட்டணியா இருக்கு, இந்த கூட்டணி சிங்க் ஆகலை. இந்த கூட்டணியை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி தேர்தலுக்குள்ளே போக முடியும்? ஒன்றே ஒன்று பண்ணலாம், இதுக்கு ஆல்டர்னேட்டிவ். எடப்பாடி தான் முதல்வர் வேட்பாளர்ன்றதை அண்ணாமலையே சொல்ல சொல்லுங்க அப்படின்ற ஒரு ஃபார்முலாவை எடப்பாடி கொடுத்துருக்கு. உடனே அமித்ஷா வந்து ரெய்டு விட்டு அண்ணாமலைக்கு, அவர் ரெய்டு விடும்போது ரெண்டு விஷயம் சேர்த்து விட்டார்.
அண்ணாமலைக்கு.
என்னன்னா, யோ அண்ணாமலை, நீ வந்து எதனால வந்து இந்த கூட்டணி தோக்கணும்னு நினைக்கிறன்றதை எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஒன்று வந்து உன்னை நீக்கிட்டு நயினார் நாகேந்திரனை தலைவராக போட்டதுனால நயினார் நாகேந்திரன் இனிஷியேட் பண்ணக்கூடிய கூட்டணி தோக்கணும்னு நினைக்கிற ஒன்று. ரெண்டு, திமுக கிட்ட காசு வாங்கிட்டு, திமுக ஆட்கள் கிட்ட காசு வாங்கிட்டு நீ வந்து இந்த கூட்டணிக்கு எதிராக பேசுற அப்படின்னு இன்னொரு பாம்பை சேர்த்து போடுற. உன்னை கட்சியை விட்டு எடுத்துருவோம். உனக்கு வந்து தேசிய செயலாளர்ல, தேசிய பொதுச் செயலாளர்ல, மத்திய மந்திரி இல்லை, ராஜ்யசபா எம்பி இல்லை, எதுவுமே நாங்கள் தரல. ஏன்னா நீ வந்து கட்டு சோத்துல பெருச்சாளி, ரைட்டா? நீ விட்டா தனி கட்சி ஆரம்பிச்சிருவ, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். அதனால தான் உனக்கு எதுவுமே தராமல் வச்சிருக்கோம். நீ இப்போ வந்து மேடையில் எடப்பாடி தான் முதலமைச்சர்னு பேசலைன்னா உன் மேலே கடுமையான நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம்.
ஓ, அந்த அழுத்தம் தான் அவர் பேசினது.
உடனே மேடைக்கு வந்த அண்ணாமலை வந்து எடப்பாடி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சியை கொண்டு வருவது நாம் எல்லோரது கடமை அப்படின்னு சொன்னதோடு நிற்காம ஓபிஎஸ்க்கும் ஃபோன் பண்ணி, சசிகலாவுக்கும் ஃபோன் பண்ணி, எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி, ஏமா இனி நான் இந்த ஆட்டத்துக்கு வரல, ADMK ல இவர் கூட லிங்க்ல வச்சுருக்கானுங்கள மந்திரிங்க, அவங்களுக்கும் ஃபோன் பண்ணி, சார் நான் இனிமே போட்டு இந்த ஆட்டத்துக்கு வரல சார், இந்த ஆட்டத்தை நம்ம தொடர்ந்தோன்னா அமித்ஷா தொலைச்சிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு அவர் சொன்னது இந்த தகவல் எல்லாத்தையும் பார்த்த அப்புறம் தான் அந்த தேநீர் விருந்துக்கு அண்ணாமலையை கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாரு அமித்ஷா. இவ்வளோ பெரிய ஆப்ரேஷன் வந்து நடந்திருக்கு இந்த அமித்ஷா விசிட்ல, அது ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அண்ணாமலை சொல்றாரு, நாகேந்திரன் சொல்றாரு, எல்லாரும் சொல்றாரு எடப்பாடி தான் முதல்வர்னு. ஆனால் அமித்ஷா
சொல்ல வேண்டியவரே சொல்லல.
சொல்ல வேண்டியதே சொல்ல. அதாவது ஒரு நம்ம இது வரைக்கும் எல்லா தேசிய கட்சியும் பார்த்துருக்கோம். தேசிய கட்சிகள்லாம் எப்படி, ஒரு அகில இந்திய தலைவர் வருவார், அவரு தான் முக்கியமான பாயிண்டெல்லாம் சொல்லுவார். மாநில செயலாளர், மாவட்ட செயலாளர் எல்லாருமே வந்து அந்த பாயிண்ட்டுக்கு வரமாட்டாங்க, அவங்க பேச மாட்டாங்க, மேலிடம் பார்த்து.
எது வந்தாலும் மேலிடம் பார்த்து கொண்டுருவாங்க.
இது வரைக்கும் எச் ராஜா, நயினார் எல்லாருமே வந்து அண்ணாமலை வந்து எடப்பாடியை வந்து தற்குறி, ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லாதவன், கொலை கேஸில் இருந்தவன் அப்படிலாம் சொல்லும்போது கூட,
வெறும் எடப்பாடி மட்டும் இல்ல, எம்ஜிஆர் வரைக்கும் இழுத்தாங்க, ஜெயலலிதா வரைக்கும் இழுத்தாங்க.
ஜெயலலிதா வரைக்கும் தப்ப கூட ராஜாவும் நாகேந்திரன் இவங்க வானதி இவங்கெல்லாம் வந்து எல்லாம் எங்கள் தேசிய தலைமை சொல்கிறது தான் நாங்கள் கேட்போம். ரைட்டு. இப்போ வந்து நயினார் நாகேந்திரன் மாநில தலைவர், அவர் சொல்கிறார் எடப்பாடியார் தலைமையில் தான் ஆட்சி, அண்ணாமலை சொல்றாரு எடப்பாடியார் தலைமையில் தான் ஆட்சி அப்படின்னு. ஆனால் தேசிய தலைமை அமித்ஷா சொல்ல மாட்டார்.
என்ன திட்டம் இருக்கு,
அண்ணாமலையோட திட்டத்தை வந்து இப்போ அண்ணாமலையை வந்து நீ அதெல்லாம் செய்யாத, அதை செய்ய நான் இருக்கேன்றாரு.
அதை செய்ய நான் இருக்கேன்றாரா?
எப்படின்னா பிஜேபி 18%, அதிமுக 20%. ஓகே, ரெண்டுத்தையும் வச்சு 18 ரெண்டு சேர்த்துப்போம். பிஜேபி 20%, அதிமுக 20%, அப்போ 40%. இந்த 40% சட்டமன்ற தொகுதி சீட்டு விநியோகத்தில் எப்படி வரும்?
50-50
117 117.
அவ்வளோ எதிர்பார்க்குது பிஜேபி.
ஆமா, நீ 117 என்கிட்ட குத்துரு, நீ 117 நின்னுக்கோ.
நீ முழுசா கூட போட்டிட்டுக்கோ, கூட்டணி கட்சிக்கு நான் பாத்துக்கிறேன்.
மற்ற கட்சிகள்லாம் இருக்குல்ல, மற்றும் நம் உறவினரெல்லாம் வாம்மா மின்னல் அப்படின்ற மாதிரி மொக்கச்சாமி வந்திருக்காக, மொக்கையா வந்திருக்காக, மற்றும் நம் உறவினரெல்லாம் வந்திருக்காங்க, ஓமா மின்னல்ன்ற மாதிரி சொல்ற மாதிரி அமித்ஷா வந்து நான் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நீ 117 கொடுத்துரு. அங்கதான் டிஃபரன்ஸ், அங்கதான் எடப்பாடிக்கும் இவருக்கும் டிஃபரன்ஸ். எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா, இவனுக்கு ஒரு 40 கேட்பாங்க, ஒரு 30 22 கொடுத்து இவனுங்களை செட்ரைட் பண்ணிடலாம், மிச்செல்லாம் அதிமுக போட்டியிடும், மற்ற கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் அதிமுக டிவைட் பண்ணி கொடுத்துரும், அதிமுக வந்து கூட்டணிக்கு தலைமை. இது வந்து எடப்பாடியுடைய பிளான். இவங்க பிளான் அப்படி இல்லை, நீ கூட்டணிக்கு தலைமையெல்லாம் இல்லை, அதை பற்றிலாம் நீ எப்படி பேசுவ, நீ எப்படி பேசுவ, அதை பற்றிலாம் நீ கூட்டணிக்கு தலைமையெல்லாம் கிடையாது, கூட்டணியில வந்து நீ 50 நாங்களும் 50, மிச்சத்தை எங்ககிட்ட கொடுத்துரு, 117 எங்ககிட்ட கொடுத்துரு, நாங்கள் பிரித்து மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்து ஓபிஎஸ், சசிகலா, பாமகவில் அன்புமணி டீம் தான் இங்கே வரப்போகுது, கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம் ஆயிடுச்சு,
ராமதாஸ் டீம் டிஎம்கேவோட தான் போகும், ரைட்டா? அதுவும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ரெண்டு பிளவு என்பது உறுதியாயிடுச்சு. இனி அவனுங்க சேரவே முடியாது, ஒட்டவே முடியாது.
ஒட்டவே முடியாது,
அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. இல்லை என்ன சிக்கல்னா, இதைத்தான் பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு அமித்ஷா சொல்லக்கூடிய டெர்மினாலஜியோடைய விஷயம், விளக்கம் அதுதான்.
அதனுடைய விளக்கம் இதுதான்.
இப்போ அண்ணாமலை இது அந்த விளக்கத்தை ஜெராக்ஸ் எடுத்து தான் அண்ணாமலை சொல்லிக்கிட்டு இருந்தான். இன்னே நீ அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ அந்த டெர்மினாலஜியை யார் எடுத்திருக்கா? இவர் எடுத்து.
அமித்ஷா எடுத்துட்டாரு.
100 சீட்டு குறையாம அமித்ஷா செட்டில் ஆக மாட்டார்.
தருமா அதிமுக தருமா? எடப்பாடி தருவாரா? அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல. இல்ல அவர் தராமல் மறுக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு வாய்ப்பு இருக்கா? ஆப்ஷன்ஸ் இருக்கா அவருக்கு?
ஆப்ஷன்ஸ் இருக்கு, ஆப்ஷன்ஸ் இருக்கு.
நோ ஆப்ஷன்ஸா இல்ல ஆப்ஷன்ஸ் இருக்கா?
தராம மறுத்துட்டு விஜய்க்கு 70 குத்துட்டு போயிடுறது.
70? இது இந்த ஆப்ஷனை வந்து லாஜிக்கா என்னால ஏற்றுக்கொள்ள முடியல. விஜய் வந்து 70 சீட்டு வாங்கிட்டு அதிமுகவோட கூட்டணி அமைப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா
அந்த வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கு. அவருக்கு அதிமுகவோட என்ன பிரச்சனை? அவரு ஜெயலலிதாவை வந்து புரட்சி தலைவி அம்மா அப்படின்னு இப்படி கையை கட்டி நின்னவர் தானே.
அணிலாக இருந்தவர்ல.
2021 தேர்தலில் அதிமுகவின் வெற்றிக்கு அணிலாக உழைத்தவர் தானே.
11.
அவர் ஆன்டி ஏடிஎம்கேவே விஜய் கிடையாது. விஜய் ஆன்டி ADMK கிடையாது, அவர் anti DMK, anti BJP. Anti BJP எதுக்குன்னா, பிஜேபி தான் அவரை உருவாக்குதுன்னு நம்மளோட அந்த தியரி இருக்குல்ல, நம்ம அரண்செய்ல அன்னிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்க தியரி இருக்குல்ல, இது ஒரு பிஜேபி சப்ஜெக்ட் அப்படின்னு இருக்க தியரி இருக்குல்ல, அந்த தியரிக்கு தான் கொள்கை எதிரி பாஜக. ரைட்டா? என்ன கொள்கை அதெல்லாம் அப்புறம், அதெல்லாம் நம்ம போன வீடியோல சொல், என்ன கொள்கை எதிரினா என்னன்றது விளக்கிட்டோன்னு வச்சுக்கோ. அதெல்லாம் அப்புறம் கொள்கை எதிரி பாஜக, ஏன்னா பாஜக ப்ராஜெக்ட்னு சொல்லக்கூடாது, அதுக்காக மட்டும்தான்.
சொல்லக்கூடாது.
அதே நேரத்தில் ADMK எதிரி கிடையாது. ஒருவேளை அவர் பாஜக ப்ராடக்டா இல்லை அப்படின்றத அவர் நிரூபிக்கணுன்ற ஒரு முடிவுக்கு அவர் வந்தாருன்னா விஜய் வந்து ADMK ஓட வருவார். இவன் 100 சீட்டு கேட்டாருன்னா அமித்ஷா கண்டிப்பா எடப்பாடி ஜம்ப் பண்ணுவார்.
ஜம்ப் பண்ண விடுவாரா? அதுதானே கேள்வி.
அதுதான்
எடப்பாடி ஜம்ப் பண்றதுக்கு விருப்பம் இருக்கும், பட் அந்த விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு, சூழல் அதெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
தேர்தல் நெருக்கத்துல இருக்கும் இருக்கும்.
இருக்கும்,
அப்போ அதிமுகவை பாஜக உடைக்கும், அதிமுகவை பாஜக உடைக்கும், எடப்பாடி ஜம்ப் பண்ணுவாரு.
அது நடக்கும்.
ரைட்டா? அப்போ எடப்பாடி என்ன ஹீரோ, அதிமுகவில் இருக்கக்கூடிய மற்ற டீம்லாம் என்ன ஹீரோ? அவங்க already aligned with ADMK leaders, எல்லாம் கேஸ்காரங்க தானே, எல்லாம் ஐட்டங்காரங்க தானே. கேஸ்காரங்க எல்லாமே வந்து அவங்க கேஸை பாதுகாக்கிறதுக்கு அவங்க அங்கே போய் தான் தீரணும். எப்படி இப்போ சரத்குமார் பிஜேபியோட லைனில் தான் நிற்கணும்.
பிஜேபியோட லைன் ஆயிருக்காங்க.
அதை வந்து பிஜேபி பண்ணும். பிஜேபி ADMK உடைக்கும். ப்ரெஷர் அதிகமானா எடப்பாடி பிஜேபி விட்டு எகிருவார். ஏன்னா 100 சீட்டு வந்து கொடுக்கறது வந்து யாராலையும் ஏற்றுக்க முடியாது.
ஆனா அமித்ஷா உறுதியா இருக்காரு.
ஆமாம், இதுக்கு ADMK சைட்லேருந்து சொல்கிற விளக்கம் தான் சொன்னால் கேட்டால் சிரிச்சிருவீங்க. ஏங்க, அண்ணாமலைலாம் எடப்பாடி முதலமைச்சர்ன்றான், நாகேந்திரன் வந்து எடப்பாடி முதலமைச்சர்ன்றான், ஏங்க அமித்ஷா மட்டும் சொல்ல மாட்டுறாரு? இல்லைங்க, நீங்கள் ஒன்றுங்க, அமித்ஷாலாம் அவர் ஏற்கனவே பேசின பேச்செல்லாம் மாற்றி பேச வைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். அது ரொம்ப கஷ்டம் இல்லை, ரொம்ப குஷ்டம் அது. இது வந்து அமித்ஷாவோட பிளான் வந்து 100 சீட்டு, அதை தாண்டி கிடையவே கிடையாது. அவங்க வந்து ADMK தாண்டி டிஎம்கேவை தாண்டி தமிழ்நாட்டில் லான்ச் ஆகணுன்ற வெறியில் இருக்காங்க. ஒரு 100 சீட்டு வாங்கிட்டு ரைட்டா ஒரு 80 சீட்டு இல்லை ஒரு 70 சீட்டு ஜெயிக்கலாம். கற்பனை தானே. ஆசை இருக்கு தாசில் பண்ண, அதிர்ஷ்டம் இருக்கு கழுத மேய்க்கின்ற கற்பனை தானே பிஜேபிக்கு. தாமரை மலர்ந்து தீர்றது இல்லை, தாமரை வந்து வெயிட்டாக மலரணும். 0.08% ஓட்டு இருந்த ஆந்திராவில் 6 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க, எம்பி சீட்டு. எவ்வளோ ஓட்டு அவங்களுக்கு? 0.08. 0.08 இருந்த ஆந்திராவில் மொத்தம் 20 சீட்டு சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண், பிஜேபிலாம் சேர்ந்து 20 சீட் ஜெயிச்சிருக்காங்க. அதில் 6 பிஜேபி ஜெயிச்சிருக்கு. தெலுங்கானாலேயாவது கட்சி இருந்தது, அங்கே வந்து மதம் ஒர்க் ஆகும், இங்கே வெறும் ஜாதி தான் ஒர்க் ஆகும்.
ஆமா,
இங்கே ஆந்திராவில் நாயுடுவா ரெட்டியா, கம்மாவா காப்புவா, இதான் ஒர்க் ஆகும். 0.08% இருந்த ஆந்திராவில் 6 சீட்டு பிஜேபி ஜெயிச்சிருக்கு. எப்படி?
இப்படி போடுறதுதான்
இந்த மாதிரி பெர்முடேஷன் காம்பினேஷன் தான்
காம்பினேஷன். ஜெகன்மோகன் ரெட்டியோட இருந்தப்போ வெங்கையா நாயுடுவும் நம்ம சிபி ராதாகிருஷ்ணனும் சேர்ந்து அண்ணாமலை 20 சீட்டு ஜெயிப்பாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். அதெல்லாம் பீலா விட்டுக்கிட்டு இருக்காங்க அண்ணாமலை, அதெல்லாம் நம்பாதன்னு மோடிக்கிட்ட சொல்லி, நீ ஒழுங்கா ஜெகன்மோகன் ரெட்டியை ஆதரிக்காத, நீ வந்து நாயுடுவோட பேக்ட் வச்சுக்கோ அப்படின்னு கூட்டணியை மாற்றி
தமிழ்நாட்டில் வாய்ப்பே கிடையாது, ஆந்திரால எடுக்க வழியை பாருங்க,
எடுக்க வையப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நாயுடுவோட பேக்ட் வச்சு 20 சீட்டு ஜெயிச்சு இந்த முறை அரசு வர்றதுக்கு காரணமே ரெண்டு நாயுடு, சிபி ராதாகிருஷ்ணனும் வெங்கையா நாயுடும் தான். அவங்க தான் இதை அந்த சீட்டை நெகோசியேட் பண்ணாங்க. அப்போது ஒரு பெர்முடேஷன் காம்பினேஷனை மாற்றும் போது என்ன நடக்குன்றது அமித்ஷாக்கு தெரியுது இல்லை. சவுத்துல ஜெயிக்கவே முடியாதுன்ற இடத்துல ஜெயிக்க முடியுதுல்ல, அப்ப ஏன் அதை தமிழ்நாட்டில் ஒரு 100 சீட்டு வாங்கினா ஏன் ஜெயிக்க முடியாது?
அதான் அவரோட எண்ணம்.
அதான் எண்ணம். அதனால தான் அமித்ஷா வந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்லாமல் இருக்காரு. இவங்க எல்லாரும் அண்ணாமலை வரைக்கும் சொல்ல வச்சுட்டாங்க எடப்பாடி தான் முதல்வர்னு. ஆனால் எடப்பாடி தான் சீட்டு டிசைட் பண்ணுவாருன்னு இது வரைக்கும் வரலையே. இவங்க சைடில் என்ன சொல்கிறாங்க, ADMK ல வந்து இந்த முறை வந்து ஓபிஎஸ் வந்துருவார், ADMK க்குள்ளே வந்துடுவார், சசிகலா போட்டியிட மாட்டாங்க. சசிகலாவுக்கு போட்டியிடுற டேர்ம்ஸ் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ தண்டனை காலம்லாம் முடிஞ்சு வந்துக்கிட்டு இருக்காங்க, அதுக்கான விஷயங்கள்லாம் இருக்குது. சசிகலா வரமாட்டாங்க, இதில் டிடிவி தினகரனும் போட்டியிட மாட்டார் அப்படின்ற மாதிரி கொண்டு வர்றாங்க. இப்போ இதில் அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறது அண்ணாமலை போட்டியிடுவார், வானதி சீனிவாசன் போட்டியிடும், சாரணர் இயக்கத்தில் 126 ஓட்டு வாங்கின அண்ணா எச் ராஜா போட்டியிடுவார். அப்படிதான் வரும், அப்படிதான் வரும் சினாரியோ. இவ்வளோதான் சினாரியோ. இது வந்து நெகோசியேட் பிஜேபி ஸ்ட்ரென்த்தை வச்சு நெகோசியேட் பண்ணால் அது வேற. பிஜேபி ஸ்ட்ரென்த்தை வச்சு நெகோசியேட் பண்ணுறது அண்ணாமலையுடைய எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 18%, நீ 20%, ரெண்டுத்துல பாதிக்கு பாதி, 2% குறையினாலும் 100 சீட்டு, நீ 117, 100, 134 சீட்டு, நீ 100 சீட்டு, நாங்கள் அப்படிதான் வருது. ஸோ இதுக்கு வந்து மானமுள்ள அதிமுககாரன் ஒத்துக்க மாட்டான்.
<laughs>
மானமுள்ளன்றது வந்து நான் தீக்கா சொல்கிற மானம், மானமிகு அந்த மானம்,
மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு அந்த மானம்.
அப்படின்ற அந்த மானம். நீங்கள் வேற ஏதோ தப்பாக நினச்சிக்க போறீங்க.
ம் ம் ம்
மானமிகு அதிமுககாரன் ஒத்துக்க மாட்டான். மானமிகு அதிமுககாரன் ஒத்துக்க மாட்டான்னா ரிபல் வரும். ரிபல் வரும்போது கரப்டான அதிமுககாரன்லாம் பிஜேபி பக்கம் போயிடுவான். ஒன்று இப்படி இல்லைன்னா பிஜேபி ஸ்ட்ரென்த் ஆகும். அவனுங்கெல்லாம் பிஜேபிக்கு வந்து அதில் ஒரு ஒரு டீம் வந்து பிஜேபியோட டீலே பேசியிருக்கு. அதாவது யாராவது ஒருத்தர் செங்கோட்டையன் மாதிரி ஒருத்தர் வந்து முதலமைச்சர், அவர் 2.5 வருஷம் அவர் முதலமைச்சர், 2.5 வருஷம் பிஜேபி முதலமைச்சர்.
ஓ, இந்த டீல்.
இந்த டீல்.
ஆனா ஆக்சுவலா ஈக்குவலா சீட் வாங்கினா இதுதானே ப்ராக்டிக்கலா நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அது செங்கோட்டையனா இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரி, ஈக்குவலா சீட் வாங்குறதுனுடைய காரணமே நான் 2.5 வருஷம் முதலமைச்சர், நீ 2.5 வருஷம் முதலமைச்சர், அந்த டீல் தானே அது.
அதேதான் பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும். அந்த வார்த்தையில இருந்து நவரவே மாட்டாரு பாருங்க. அமித்ஷா எங்கேயாவது நவர்றாரா? பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும். இவரு கூட்டணி ஆட்சி அமைக்கும். இவர் வந்து பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும். அந்த கமா
கடைசியில இங்க மீன் விற்கப்படும், இங்கு விற்கப்படும்ன்ற வரைக்கும் வந்திருக்கு இப்போ.
ஆமா,
அந்த குழப்பம் தான், அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி ரோட்ல போகக்கூடிய வாகனங்கள், அப்புறம் ஆம்புலன்ஸ் டிரைவர், இவங்க அளவுக்கு திட்டுற அளவுக்கு இறங்கிட்டாரா? அப்படிதான் புரிஞ்சுக்கணுமா?
உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி வந்து நிறைய க்ரௌட் அட்ராக்ட் பண்றாரு. முன்ன மாதிரி இல்லை. ஓரளவுக்கு அவங்க கட்சியினரே வந்து இந்த சட்டமன்ற தேர்தலை விட்டா அதிமுக வந்து தேர்றதுக்கு வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கட்சியினரே வந்து நிறைய பேரை ஆர்கனைஸ் பண்றாங்க. அவர் போற இடங்கள்லாம் கூட்டம் வருது, அதிமுககாரங்க வராங்க.
அதிமுக காரங்க வராங்க.
அவர் வந்து ஒரு தடவை அமித்ஷா வராரு அப்படின்னு நீங்க சொல்லும்போது தான் அமித்ஷாவை சந்திக்க விருப்பம் இல்லாம தான் அந்த பயணத்தையே ஆரம்பிச்சார். அவர் பயணம் வந்து அமித்ஷாவுக்கு எதிரான பயணம் அது.
ஏன் பயப்படுறாரு? நேர்ல பார்த்தா சில விஷயத்த சொல்லுவாரு, வேற வழி இல்லாம ஏத்துக்கணும் அப்படியா? அந்த ஸ்ட்ராட்டஜி அது.
ஆமா ஆமா, அதான் கூட்டணி ஆட்சி கமா, கூட்டணி ஆட்சி அது கமா அப்படி போறா இல்லையா? அந்த பயணம் வந்து அப்படிதான் ஆரம்பிச்சது. அதுல இந்த ஆம்புலன்ஸ் பத்தி எடப்பாடி பேசினது வந்து ரொம்ப தவறு, மோசமான முன்னுதாரணம்.
மோசமான ஒரு முன்னுதாரணம்.
ஆம்புலன்ஸ் வந்து அனுப்புறாங்க போறாங்க, சரி ஆம்புலன்ஸ் வரட்டுமே, ஒரு 3 நிமிஷம் டிஸ்டர்பன்ஸ் அவ்வளோதானே. ஒரு பொதுக்கூட்டத்தில் ஒரு 3 நிமிஷம் டிஸ்டர்பன்ஸ். இவர் போறது எல்லாமே ரோடு, மெயின் ரோடில் தான் போடுறாரு கூட்டத்தை. மெயின் ரோடு, அந்த ரோடு வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கணும்னு பார்க்குறாரு. அந்த அப்படியே ஒரு படையை காட்டுறாரு. கடலூர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாநாடு மாதிரி இருந்தது கடலூர்லாம். அந்த பொம்பளை கூட மறுநாளே ரெய்டெல்லாம் போச்சு. லஞ்ச ஒழிப்புத்துறை ரைடு, சத்யா பன்னீர்செல்வம் லஞ்ச ஒழிப்புத்துறை ரைடெலாம் போச்சு. அவ்வளோ பெரிய மாநாடு பண்ருட்டி கடலூர்லாம் அவ்வளோ திரண்ட கூட்டம். நானே என்னப்பா எடப்பாடி இவ்வளோ கூட்டம் திணறுது. அதே மாதிரி அவருடைய ஸ்பீச் எல்லாமே மாறி போச்சு. அந்த திட்டம் இந்த திட்டம் அந்த திட்டம் லோக்கல் திட்டங்களை வந்து பின்னி எடுக்கிறாப்புல. பழைய பழனிசாமி இல்லை, இது வேற பழனிசாமி. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு திருஷ்டி வரும்ல.
அதுதான் பழனிசாமியோட வீக்னஸ்ஸு. பாக்கி எல்லாமே போகும். ஒரு பொள்ளாச்சி வந்துடும், ஒரு தூத்துக்குடி வந்துடும்,
நடுவுல குறுக்க ஒரு ஆம்புலன்ஸ் வந்துடும்.
குறுக்க ஒரு ஆம்புலன்ஸ் வந்துடும். எல்லாமே அப்படிதான். பழனிசாமியோட ஸ்டைலில் தான் எல்லாமே நல்லா போகும். நடுவில் ஒரு ஆம்புலன்ஸை பற்றி பேச வேண்டிய தேவை அவருக்கு இல்லவே இல்லை. அவர் பாட்டுன்னு பேச இப்போ என்ன ஆச்சு, சாதாரணமாக வரக்கூடிய ஆம்புலன்ஸ் எல்லாத்தையும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஒரு வேலை செய்கிற ஒரு பொண்ணு, அது 8 மாதம் கர்ப்பிணி போல இருக்கு, அதோடு சேர்த்து அடிச்சிட்டாங்க. அது பெரிய மோசமான ஒரு விஷயம். நீங்கள் வந்து இப்போது ரோட்டில் போகிறீங்க, ஒரு வேகத்தடை இருக்குது, ஏறி தானே போவீங்க. வேகத்தடை வந்து எனக்காக வேகத்தடைகளை திமுக அரசு ஏற்படுத்துகிறது அப்படின்னு நான் பேசுவீங்க. இன்னொரு முறை பாருங்கள், 3 வேகத்தடைகளை பக்கத்தில் பக்கத்தில் வைத்திருக்கிறார், நான் வருவதை தடுப்பதற்கு திமுக சரி செய்கிறது அப்படியா சொல்லுவீங்க. அப்படின்னா ஆம்புலன்ஸ் வர்றது போகிறது ஒரு இன்சிடெண்ட்டு, அதை வந்து நீங்கள் வயலண்ட்டாக ரியாக்ட் பண்ணீங்கன்னா தப்பாயிடும். அது வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னா அது நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணி தான் தீரணும். இப்போ ஒரு இடத்துல குரான் ஓதுறாங்கன்னு வைங்க, நீங்கள் போகிறீங்க, ஒரு இடத்துல பள்ளிவாசலில் ஓதுறாங்க. அப்போது ஸ்டாலின் உட்பட கலைஞர் உட்பட எல்லாருமே அந்த பள்ளிவாசல் ஓதுற அந்த பாங்கு ஓதும் போது நிறுத்திடுவாங்க.
எல்லாருமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அதை செய்யறது ஒரு வழக்கம்.
வைகோவோ பல இடங்களில் நிறுத்தியிருக்காரு.
எல்லாருமே
ரைட்டுங்களா?
கட்சி பாகுபாடு இல்லாம அதை ஃபாலோ பண்ணுவாங்க.
நரேந்திர மோடி நிறுத்துவாரான்னு தெரியல எனக்கு, நான் பார்த்ததில்லை. பாக்கி நரேந்திர மோடி, அமித்ஷா இதெல்லாம் இப்போ பக்கத்தில் பாங்கு ஓதுற மாதிரி பள்ளிவாசல் இருக்கிற இடத்துல கூட்டமே போட மாட்டானுங்க. அங்கே கலவரம் பண்ணுறதுக்காக மட்டும் பிள்ளையார் சிலையை கொண்டு போவானுங்க, அவ்வளோதான் பண்ணுவானுங்க. ஆனால் பாங்கு ஓதும்போது நிறுத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் ஆம்புலன்ஸும். அதை லைட்டாக எடுத்துகிட்டு போகாமல் அதை சீரியஸாக எடுத்து அது அதான் இப்படி எல்லாமே நல்லா போகும்போது நடுவில் ஒன்று வரும், அது எடப்பாடியுடைய ஸ்டைலாக இருக்கும். நடுவில் ஒன்று டக்குன்னு ஒன்று வரும், அது ரொம்ப மோசமாக இருக்கும். அதுதான் இது.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.